ஒரு 5 நிமிஷம். தோழர்களே, தலைமைச் செயலர் சங்கத்தை பொறுத்தவரை அனைவருக்கும் மீண்டும் பழைய ஓய்வு திட்டம் வழங்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம். அந்த அடிப்படையில் கடந்த 18ஆம் தேதி அந்த ஓய்வூதிய குழு உங்களுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவோட எல்லா அமைப்புகளையும் கூட்டு ஆலோசனை நடத்துனாங்க. அதில் நம்ம வைத்த அந்த மெமரண்டம் அறிக்கையை வந்து இப்போ எல்லாருக்கும், ஏன்னா நான் வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கேன், ஆனால் எல்லாரும் படிக்க மாட்டோம். கையில் ஒரு காப்பியாக கொடுத்தா தான் அதை படிப்போம். அதற்காக தான் இதை எல்லாரும் கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்தது எல்லாமே 25 ஆண்டுகளோட ஃபைனான்ஸோட பட்ஜெட் டேட்டா வச்சு கொடுத்துருக்கோம். இது எந்த அமைப்பும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம தான் 25 ஆண்டுகள் வரவு செலவு கணக்குகளை வைத்து மீண்டும் பழைய ஓய்வு திட்டம் 100% சாத்தியம் என்பதை புள்ளி விவரங்களோடு கொடுத்துருக்கோம். போன 18ஆம் தேதி அந்த குழுவோடு நாம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆரம்பிக்கும் போதே நான் தான் பேசினேன், இந்த குழுவே தேவையில்லை, அரசாணை வந்தவா அதை எதிர்ப்பு தெரிவித்தது தமிழ்நாடு தலைமைச் செயலர் சங்கம் தான். மறுநாளே கருப்பு பட்டை அணிந்து எல்லாரும் பணியாற்றினோம் இந்த குழுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து. குழுவுக்கு 9 ஆண்டுகள் 9 மாதங்கள் அந்த காலவரையை கொடுத்தாங்க. தொடர்ச்சியாக தமிழ்நாடு தலைமைச் செயலர் சங்கமும் ஜாக்டோஜியோவும் இணைந்து முதல்வர்கிட்ட பேசின அடிப்படையில் 6 மாதங்களாக குறைத்து, அதுவும் 30 ஒரு காலக்கெடு 30/9/2015 25க்குள்ள நீங்கள் அறிக்கை வழங்க வேண்டும் என்ற தீர்மானம் செஞ்சது நம்ம தான். அதை நம்ம தெளிவா அந்த குழுவிட்ட சொன்னோம். குழுவை முதல்வர் அமைச்சாலும் கூட அதோட காலக்கெடுவை நிர்ணயித்தது ஜாக்டோஜியோ தலைமைச் செயலர் சங்கம் தான் அப்படின்னு. நம்ம இந்த குழுவோட பேசாம இருக்கலாம், ஆனால் எந்த ஒரு வாய்ப்பையும் பழைய ஓய்வு திட்டம் கிடைப்பதற்கான எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அந்த குழுட்ட நம்ம பேசியிருக்கோம். உடனே இந்த பழைய ஓய்வு திட்டத்தோட பின்னணியில அதில் போட்டிருக்கோம். 2003 அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது 94 விழுக்காடு அரசோட வருவாயில சம்பளத்துக்கும் ஓய்வூதியத்துக்குமே வழங்குகிறோம் என்ற ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்ச இன்னைக்கு வரைக்கும் பொதுமக்களிடம் அதை எடுபட்டிருக்கு. ஆனால் அது முழுக்க முழுக்க ஒரு தவறான புள்ளி விவரம். ஏன்னா நிதிய மாநிலத்தோட வருவாயை பொறுத்த வரைக்கும் மாநிலத்தோட நம்ம சொந்த வரி வருவாய், மத்திய அரசுல இருந்து வர வருவாய், அதே மாதிரி நான் டாக்ஸ் கட்டணம் இல்லாத வரி இல்லாத வருவாய், அப்புறம் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய மானியங்கள் என்ற 4 இடங்கள் இருக்கு. அதுல சொந்த வரி வருவாயை மட்டும் எடுத்துக்கிட்டு நான் முழுக்க முழுக்க இவனுக்கே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கிறேன், 6% இருந்தா இந்த மாநிலத்தை நடத்துகிறோம் என்ற ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைச்சாங்க. அதே வழியில் தான் அடுத்து வந்த அதிமுக முதலமைச்சர்களும் முன்னால் இருந்த முதலமைச்சரும் பழைய ஓய்வூதியத்தை நம்ம 2017 காலவரையற்ற செப்டம்பர் மாதம் தான் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நோக்கி போகும்போது ஈரோடுல காளிங்கராயன் மலை என்ன சொன்னாரு, மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை கொடுத்தால் 2033 திவால் ஆயிரும், மாநிலமே நடத்த முடியாது என்று ஒரு பொய்யான தகவலை சொன்னார். நாம் அப்போது சொன்னோம் அதெல்லாம் தவறான தகவல். ஆனால் அவர்கள் எந்த விதமான எதுக்கும் வரல. அதனால தான் நம்ம தொடர்ச்சியாக போராட்டத்தில் இறங்கினோம். இப்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இப்ப இந்த குழுவை பொறுத்தவரை 3 ஓய்வூதிய திட்டம் சொல்றாங்க. OPS, UPS, NPS. OPS மட்டும்தான் பென்ஷனு, சிபிஎஸ் அந்த குழுவோட நான் சொன்னது அதுதான். ஒரு ஆள் மக்களால் இந்திய ஜனநாயக நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, மக்களாட்சி அரசு, சிபிஎஸ் திட்டத்தில் இருக்கவங்கள கத்தியில கழுத்துல கத்தியை வச்சு 20 ரூபா பாண்டு பேப்பர்ல கையெழுத்து போட்டு நான் அந்த பணத்தை வாங்கிக்கிறேன், நாளைக்கு ஓய்வூதியம் கேட்க மாட்டேன் என்று சொல்வது ஒரு மக்களாட்சி நாட்டில் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு செய்கிற வேலையில் மிகவும் கேவலமான நடவடிக்கை என்பது தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். என்றால் நீங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்பது ஒரு மாடல் எம்ப்ளாயரா இருக்கணும், முன்மாதிரி அரசா இருக்கணும். நீங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இப்படி இருந்துச்சுன்னா மற்ற தனியார் துறைகள் எப்படி பென்ஷன் கொடுப்பாங்க? ஆனால் நீங்கள் ஒரு முன்மாதிரியாக அரசாக இருக்க வேண்டும். அதே மாதிரி 1/4/2003 என்ற கட் ஆஃப் டேட் நிர்ணயித்து என்பது இந்திய அரசியலமைப்பு சாசனம் 14வது சரத்து, ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். நீனே ஒரு கட் ஆஃப் டேட்டை வச்சுக்கிட்டு முன்னாடி இருக்கவனுக்கு பென்ஷன் உண்டு, பின்னாடி இருக்கவனுக்கு பென்ஷன் இல்லை என்பதை மறுக்க முடியாது. அது 1982ஆம் ஆண்டு நகரா அண்ட் அதர்ஸ் மத்திய அரசு ஒன்றிய அரசோட அந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் தெளிவாக கூடியிருக்கு. நீங்க ஒரு கட் ஆஃப் டேட்டை வச்சு எம்ப்ளாயிஸை பிரிக்க கூடாது, எந்த திட்டத்தையும் ஒரு பகுதிக்கு கொடுத்து விட்டு இன்னொரு பகுதி கொடுக்காமல் இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள கூடியதல்ல என்பதை நம்ம அந்த நம்மளோட அறிக்கையில தெளிவா அந்த நகரா ஜட்ஜ்மெண்ட் படிதான் நீங்க மீண்டும் அனைவருக்கும் பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கணும். அதே மாதிரி வருவாய் சொல்லியிருக்கோம். நீங்க 25 ஆண்டு அதுல டேட்டா எல்லாமே கொடுத்துருக்கோம், கிராஃபோட கொடுத்துருக்கோம். 25 ஆண்டுகள்ல வருவாய் உயரும் போது எல்லாம் செலவினம் உயரும். ஆனால் பென்ஷனோட எக்ஸ்பெண்டிச்சர், ஓய்வூதியத்தோட பெர்சன்டேஜை பார்த்தீங்கன்னா இது இந்த 25 ஆண்டுகள்ல 2 முறை பே கமிஷன் நம்மளுக்கு வந்திருக்கு. 5வது 6வது பே கமிஷன், 7வது பே கமிஷன். அந்த பே கமிஷன் வரும்போது அந்த 2 ஆண்டுகள்ல மட்டும் 12 விழுக்காடு ஓய்வூதியத்துக்கு செலவு உடைக்கக்கூடிய விழுக்காடு 12 விழுக்காடு இருந்து 14 ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டயத்தில் அரியர்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். ரிட்டையர் ஆனவங்களுக்கு நம்ம பே கமிஷன் லேட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா பேர் நம்ம அதுலயே போனதில்ல 18 மாசம் வாங்கலை என்பது வேறு விஷயம். அதனால அந்த 2 ஆண்டுகளில் மட்டும் அந்த உயர்வு இருக்கும். பின்னாடி அந்த கிராஃபை பார்த்தீங்கன்னா 12 விழுக்காடு என்ற மட்டத்திலேயே இருக்கிறது. அதனால எந்த விதத்திலும் அரசுக்கு கூடுதல் செலவினம் என்பது ஏற்படாது. அதே மாதிரி வருவாய் பற்ற சொல்லுவாங்க, ரெவன்யூ டெபிசிட், பிசிக்கல் டெபிசிட் எல்லாமே ஒன்றிய அரசு நிர்ணயித்துக்குள்ள நம்மளுக்கு சம்பளம் கொடுக்கறதுனாலயோ பென்ஷன் கொடுக்கறதுனாலயோ எந்த உயர்வும் கிடையாது. நீங்க சம்பளம், இதை கலைஞரே சொல்லியிருக்காரு, ஊழியர்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளத்தை ஒரு திட்டத்தோட செலவோட தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம பணியாற்றினா திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா? செயல்படுத்தவே முடியாது. எங்கேயுமே ஆள் இல்லைன்னு சொன்னா திட்டத்தை செயல்படுத்த, அதற்கு ஊழியர்களுக்கு கொடுக்கும் செலவை திட்ட செலவாக தான் செய்யணுமே தவிர திட்டம் இல்லாத செலவாக சம்பளம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றக்கூடாதுன்னு நம்ம சொல்லல, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே சொல்லியிருக்காரு. அதெல்லாம் எந்த விதத்திலும் கிடையாது. அது இல்லாம பல சுனாமி ஆகட்டும், பல்வேறு புயல் வெள்ளம் ஆகட்டும், நம்மளோட அரசு பணியாளர்களோட அந்த கடமை உணர்ச்சி அடிப்படையில் தான் அந்த வெள்ள பாதிப்புகளை இந்தியாவிலேயே மிக திறமையாக கையாளக்கூடிய பணியாளர்கள் தமிழ்நாட்டு பணியாளர்கள். யாருக்கும் எந்த மாற்று கருத்து கிடையாது. அதெல்லாம் அர்ப்பணிப்பு பணியோடு செய்யக்கூடிய பணியாளர்கள். அதே மாதிரி ஆசிரியர்களை பொறுத்தவரை ஹையர் எஜுகேஷன்ல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம். உயர்கல்விக்கு செல்லக்கூடிய 12வது தாண்டி உயர்கல்விக்கு செல்லக்கூடிய இந்தியாவிலேயே கிராஸ் என்ற GAR சொல்லுவோம். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு. அதனால நம்மளாம் இப்ப வேலை செய்யாம இதெல்லாம் பல துறைகள் சார்பாக ஊர வளர்ச்சி ஆகட்டும், நகராட்சி ஆகட்டும் போய் மெடல் வாங்கிட்டு வர்றாங்கன்னா நம்மளோட அர்ப்பணிப்பு என்பது நம்ம சம்பளத்துக்காக மட்டும் வேலை செய்யல, அதற்கு அப்போட மக்களோட சமுதாய விளிம்பு நிலை மக்களோட முன்னேற்றத்திற்காகவும் நம்ம பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதனால அரசாங்கம் அவர்கள் ஓய்வூதியம் அளிக்க வேண்டியது அவர்களோட கடமை, அவர்களோட பொறுப்பு. நீங்க அதை தட்டி கழிக்கிறதுல எந்த விதமான சாத்தியம் இல்லை. கண்டிப்பாக முழுமையாக இந்த ஓய்வூதியத்தை உங்களால் அமல்படுத்த முடியும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கோம். நிறைவாக கமிஷன் நம்ம சொன்னது, எல்லாரையும் GPF account convert பண்ணிருங்க. இன்னைக்கு 85,000 கோடி 31/3/2025 பட்ஜெட்டோட புள்ளி வரும். இன்னைக்கு 90,000 கோடி வந்திருக்கும். இந்த பணத்தையே வைத்துக் கொண்டு பணியிலிருந்து ஓய்வு பெறும் அனைவருக்கும் ஓய்வூதியம் நிச்சயமாக வழங்க முடியும்.
அது ரெண்டாவது, அனைவரையும் தமிழ்நாடு பென்ஷன் ஆக்ட் 1978 கொண்டு வாங்கன்னு சொல்லியிருப்போம். இது எதுக்கு சொன்னோம்னா, பென்ஷன் ஆக்ட்ல கவர் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு pension, family pension, commutation, gratuity எல்லாமே வந்துடும். அதனால தான் 1978 1/4/2003 பிறகு சிபிஎஸ்ல வந்த அனைவரையும் பென்ஷன் ஆக்ட்ல கவர் பண்ணுங்க. எக்காரணத்தை அதே மாதிரி கிராஜுவிட்டி, ஒரு தனியார் நிறுவனத்துல கூட 10 ஆண்டுகள் பணி கொடுத்தா கூட கிராஜுவிட்டி பணி கொடை என்பது வழங்கப்படுகிறது. ஆனால் ஒரு ஆளுகின்ற அரசு வந்து 23 ஆண்டுகளாக நான் இது வரைக்கும் 45,625 பேர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. ஒருத்தர் கூட சல்லி காசு கூட பென்ஷன் கொடுக்கல, கிராஜுவிட்டியும் கொடுக்கல. அதனால் பணிக்கொடை என்பது கண்டிப்பாக வழங்க வேண்டும். யூபிஎஸ் ஸ்கீம் ஆராய்ச்சி பண்றேன் நான் அவங்க கமிட்டியை சொல்லுதான், சிபிஎஸ்ல பென்ஷன் என்பதே இல்லை. அதுல நீங்க என்ன ஆராய்ச்சி போறீங்கன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. 10 ஒரு பைசா கூட பென்ஷன் இல்லாத ஒரு திட்டத்தை இந்த 3 பேர் அவன் அடங்கிய கூட என்ன ஆராய்ச்சி பண்ண போறீங்க? அதுல ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. யூபிஎஸ் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் மத்திய அரசு கொண்டு வந்தது. அது PFRDA ஓய்வூதிய ஒழுங்காற்று ஆணையத்துல எந்தெந்த மாநில அரசுகள் கையெழுத்து போட்டாங்களோ அவங்களுக்கு தான் சம்பந்தம், நம்மளுக்கு சம்பந்தமே கிடையாது. அப்ப அதுல போய் நான் உங்க செக்ரட்டரி கூட சொன்னாரு, PFRDA அபிஷியலோட பேச, அதுல பேச வேண்டிய அவசியமே இல்லை என்பதை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அதனால 3 பென்ஷன் ஸ்கீம்ல 2 ஸ்கீமு பென்ஷனே கிடையாது. இப்போ ஒரே ஒரு ஸ்கீமு OPS, அதை மட்டும் தான் இந்த குழுவே வந்து நீங்க இன்னைக்கே அறிக்கை கொடுத்தோம்னா நீங்க எங்களோட பேச வேண்டிய அவசியம் இல்லை. பல பொருளாதார எக்கனாமிஸ்ட் யார் யாரெல்லாம் பேசலாம்னு சொல்றாங்க, பேச வேண்டிய அவசியம் இல்லை. முழுமையாக மீண்டும் பழைய ஓய்வு திட்டம் என்பது சாத்தியம். அனைவருக்கும் பணிக்கொடை வழங்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் 30/9/2025க்கு பிறகு இந்த குழு வந்து கால நீட்டிப்பு வாங்கக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சாந்தா சீலா நாயர் இருந்த ஒரு குழு போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரிட்டையர் ஆன பிறகு ஸ்ரீதர் தலைமையில நாங்க நம்ம ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தம் பண்ணி நீதிமன்றம் வரைக்கும் போய் தான் அந்த ரிப்போர்ட்டை வாங்கினோம். அந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்கின்றது யாருக்குமே தெரியாது. அதர் மாதிரி ஒரு அறிக்கையை நீங்கள் வழங்கக்கூடாது. நீங்க சிஎம்கிட்ட கொடுங்க, சிஎம்கிட்ட வாங்க வேண்டியதை நாங்க பாத்துக்கிறோம். ஆனால் 30/9க்கு பிறகு நீங்கள் எக்காரணம் கொண்டும் நீட்டிப்பு வாங்கக்கூடாது. நம்மை பொறுத்தவரை முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால அவர் கொடுத்த 30/9 கொடுத்தாங்களா, ஒரு மாதங்குள்ள முதல்வர் ஓய்வூதியம் தொடர்பான ஆணையை வெளியிட வேண்டும். இல்லை என்றால் சங்கமும் ஜாக்டோஜியோடு இணைந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராக இருப்போம். அனைவரும் நம்பிக்கையோடு இருங்கள். முதல்வர் செய்வார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. செய்யாத பட்சத்துல கண்டிப்பாக இந்த ஆண்டுக்குள்ள நாம் மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை அடைந்தே தீர்வோம். நன்றி.